நேயர்களே, இன்றைக்கி உங்களை நான் Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் பார்க்க போகிற நிலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 ஏக்கர் செம்மண் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. விவசாய நிலங்க. அந்த நிலத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களை முழுமையாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாங்க. திண்டுக்கல்ல இருந்து வத்தலகுண்டு போகிற வழியில் வத்தலகுண்டு பக்கத்தில் தாங்க இந்த 12 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உரிமையாளர் எதுவும் விவசாயம் செய்யலைங்க. அவருக்கு வேறு பக்கம் நிலம் இருக்கிறதால இதை அப்படியே போட்டு வச்சுருக்காருங்க. அதனால தாங்க விற்கணுன்னு பார்த்துட்ருக்காரு. இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, ஒரு போர் இருக்குங்க, சர்வீஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மண்ணும் செம்மண் பூமிங்க. ரொம்ப அருமையான நிலங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. விலையும் ரொம்ப கம்மியாக தாங்க சொல்கிறாங்க. 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கருக்கு. மொத்தம் 12 ஏக்கர் இல்லைங்களா, 1,20,00,000 வருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.